சொன்னார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளைக்கு கியாமத் ஒரு கூட்டம் சுவர்க்கத்தில், இன்னும் ஒரு கூட்டம் நரகத்தில் இருப்பார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டாங்க ஹஜ்ரத் ரசூலுல்லாஹை பார்த்து, யா ரசூலுல்லாஹ், நாளை கியாமத்தின் முடிவு ஒரு கூட்டம் சுவர்க்கம், இன்னும் ஒரு கூட்டம் நரகம், இது தானா? சொன்னார்கள், உமரே, நாளை ஒரு கூட்டம் சுவர்க்கம் போவாங்க, இன்னும் ஒரு கூட்டம் நரகம் போவாங்க, இன்னும் ஒரு கூட்டம் சுவர்க்கமும் அல்ல நரகமும் அல்ல, இரண்டுக்கும் இடையிலே நிற்பார்கள். ஆச்சரியம். யா ரசூலல்லாஹ், நன்மை செய்திருந்தால் சுவர்க்கம் செல்ல வேண்டும், பாவம் செய்திருந்தால் நரகம் செல்ல வேண்டும். இவர்கள் யார்? ஏன் சுவர்க்கமும் இல்லை நரகமும் இல்லை? சொன்னார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்க யாரு தெரியுமா? இவர்கள் தான் இஸ்லாம் மேலோங்க வேண்டும், கலிமா மேலோங்க வேண்டும், இந்த தீனுல் இஸ்லாம் இந்த உலகத்திலே உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று வாளை எடுத்து யுத்த களத்திலே உயிர் போகும் வரை யுத்தம் செய்த யுத்த வீரர்கள், சுஹதாக்கள். ஆச்சரியம் யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்துக்காக உயிரை நீத்தவர்களுக்கு ஏன் சுவர்க்கம் கிடையாது? சொன்னார்கள் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்க போனது யுத்தத்துக்கு தான், இவங்க செஞ்சது ஒரு நல்ல காரியம்தான், ஆனால் பெத்தெடுத்த பெற்றோர்களுடைய அனுமதி இல்லாமல் யுத்தம் செய்தவர்கள். சுப்ஹானல்லாஹ். அன்பு வாலிபர்களே, பெத்தெடுத்த உம்மா அப்பாட அனுமதி இல்லாம திருமணம் முடித்தவர்கள் அல்ல, பெத்தெடுத்த உம்மா அப்பாட அனுமதி இல்லாம கட்டுகஸ்தொடைக்கு படம் பார்க்க போனவங்க அல்ல, பெத்தெடுத்த உம்மா அப்பாக்கு நேரம் காலம் தெரியாம ரோட்லையும் பஜார்லையும் நின்று கூத்தடித்தவர்கள் அல்ல, பெத்தெடுத்த உம்மா அப்பாட அனுமதி இல்லாமல் ஜிஹாதுக்கு சென்றாலே சுவர்க்கம் கிடையாது என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும். எமது எத்தனை வாழ்வின் முடிவுகள் பெற்றெடுத்த பெற்றோர்களை மறந்து முடிவெடுத்திருக்கிறோம். கண்ணியமானவர்களே, நான் திறந்த கடை, நான் கட்டின வீடு, நான் போன ஹஜ்ஜுடைய பயணம், நான் போன உம்ராவுடைய பயணம், ஏன மகனுடைய நிக்கா, ஏன மகனுடைய படிப்பு, உம்மா வாப்பா செருப்பு காட்டுறது இபாதத். கண்ணியமானவர்களே, எத்தனை பேர் இன்றைக்கு உம்மா வாப்பா செருப்பு காட்டிக் கொண்டிருக்கிறோம். உள்ளத்துல கையை வச்சு பாருங்க, இதற்கு மாற்றமாக எத்தனை பேருடைய பெற்றோர்களுடைய கண்கள் கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கிறது. நீங்க இந்த இடத்துல கூட ஒரு சிலர் நினைப்பீங்க, என்னமா இந்த தலைப்புல ஒரு ஹுத்பா கேட்கப்படாதா, இப்படியான ஒரு தலைப்புல பயான் ஒன்று கேட்டாலும் என் மகன் வந்து என்னை கட்டி பிடிச்சி மோந்து என்னையோட பேசிடப்படாதா என்று ஏங்கும் ஏராளமான உள்ளங்கள். கண்ணியமானவர்களே, சொன்னாங்க ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதன் தன்னுடைய அறையில், தன்னுடைய படுக்கையில், தந்த பெட்ல தந்த உம்மாவையும் தந்த வாப்பாவையும் உட்கார வச்சு ஏதோ ஒரு ஜோக்க சொல்றாரு. துனியாவோட சம்பந்தப்பட்டதாக இருக்கேலும் அவரோட ஜோக்க சொல்றாரு. உம்மா வாப்பா உட்கார வச்சு அவர் குர்ஆன் ஓதல்ல, அவர் ஹதீஸ் கிதாப்ல திரட்டி ஹதீஸ் வாசிக்கல, பயான் பண்ணல. உம்மாவையும் வாப்பாவையும் பெட்ல உட்கார வச்சு மகன் சொன்ன ஒரு ஜோக்குக்கு சிரிக்கும் அந்த பெற்றோர்களுடைய சிரிப்பு சத்தம், இந்த மகன் வாளை ஏந்தி யுத்தத்துக்கு சென்று எதிரியுடைய வாளுக்கு வாள் பட்டு வரும் அந்த சத்தத்தை கேட்பதை விட அல்லாஹ் மகன் போட்ட ஜோக்குக்கு சிரிக்கும் உம்மா வாப்பட்ட சிரிப்பு சத்தத்தை கேட்கிறான். சுபஹானல்லாஹ். எத்தனை பேர் சிரிப்பு காட்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே. ஒரு சில வருடங்கள் இதே போன்ற ஒரு தலைப்பில் ஒரு இடத்துல ஹுத்பா செய்த சந்தர்ப்பம் கிடைத்தது. ஹுத்பாவுக்கு பின்னால் ரூம்ல அமர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு அறுபது அறுபத்தைந்து வயது இருக்கும் தாடி பழுத்த ஒரு வாப்பா ரூமுக்கு முன்னால் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருக்கிறாரு. அவரை பார்த்தத்தோடு அவர் ஏதோ பேச விரும்புகிறார் என்பது விளங்கியது. நான் ஹாஜியார் அஸ்ஸலாமு அலைக்கும் என் ரூமுக்குள்ளால வந்தார், உட்கார்ந்தாரு. நான் இருந்த அந்த படுக்கையில அந்த பெட்ல என்னையோட பக்கத்துல உட்கார்ந்து என் கையை இறுக்கி பிடிச்சு சொன்னாரு, ஹதரத், நான் இந்த பள்ளியில பதிமூணு வருஷம் நிர்வாகத்தில் இருந்திருக்கிறேன் ஹதரத். சொல்லிட்டு சொன்னாரு, நான் இந்த ஊருக்கு வார நேரத்தில் ஹதரத் தொழில் தேடித்தான் வந்தேன். நான் ஆரம்பத்தில் எடுத்த சம்பளம் ஆறு ரூபா ஹதரத். ஒரு நாளைக்கு எனது ஆரம்ப சம்பளம் ஆறு ரூபா ஹதரத். சொன்னார், எனக்கு இரண்டு குழந்தைகள், எனது மகன் இப்ப இந்த நிர்வாகத்தில் இருக்கிறாரு, என் மகளை நான் கண்டில ஒரு பகுதியில திருமணம் முடித்து கொடுத்திருக்கிறேன். ஹதரத், ஏண்ட வாழ்க்கை ஆரம்பிச்சது எப்படி தெரியுமா? நான் ஒரு சணல் கம்பெனில தான் வேலை செஞ்சேன் ஹதரத். நான் ஒவ்வொரு நாளும் போவேன், அந்தில வீட்டுக்கு வருவேன். கால போக்கில் அந்த சணலுடைய தூசி ஹதரத் எனக்கு வீசிங் வந்துட்டு ஹதரத். ஒரு நல்ல ஒரு பெண்ணை எனது குடும்பம் எனக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள். எனது கஷ்டத்துடன் சேர்ந்து அவளுடைய வாழ்க்கையும் கஷ்டமாக மாறிவிட்டது ஹதரத். காலையில போற நேரத்துல நான் ஆரோக்கியமாக போவேன், அந்தில வீடு வார நேரத்துல ஹதரத் எனக்கு மூச்சு கூட எடுக்கலா, நான் கஷ்டப்பட்டு எலச்சி எலச்சி நடந்து வருவேன். எந்த அளவுக்கு என்றா, இரவுல எனக்கு ஒரு தலவாணில படுத்து போதா, ரெண்டு தலவாணி மூணு தலவாணி இல்லைன்னா மூச்செடுக்கலா, நான் இருமுவேன். என்னை பார்த்து எனது மனைவி என் இருமலை பார்த்து அவ சித்தாலத்தை எடுத்து என்ன நெஞ்சில பூசுவா, அவ பதறுவா, அவ கஷ்டப்படுவா. என் இருமலுடைய சத்தம் சுடு தண்ணியோட வந்து நிப்பா. எத்தனையோ இரவுகள் எனது மனைவி, நான் இரவுல இடையில முழித்து பார்ப்பேன், எனது காலுக்கு கீழால அவ புட்டுவத்தில் அப்படியே தூங்கியிருப்பா. எத்தனையோ இரவுகள் நான் அவளை தட்டி வந்து கட்டில்ல படுங்கன்னு சொல்லி இருப்பேன் ஹதரத். இந்த அளவு என்னை நேசித்த எனது மனைவி, எனது நோயிலும் கஷ்டத்திலும் எனக்கு கை தந்த மனைவி, நான் சம்பளையும் சோத்தையும் திங்கிற நேரத்துல சிரித்து கொண்டு சம்பளையும் சோத்தையும் தின்ற மனைவி ஹதரத். நான் ஒரு கட்டம் அல்லாஹ் என்னை பார்த்து பரக்கத் செய்து விட்டான். நான் ஒரு கடைக்கு உரிமையாளனாகினேன். நான் ஒரு கடை ரெண்டு கடையாகிச்சு. இன்றைக்கு இந்த பஜார்ல ஏண்ட பேர்ல மூணு தட்டு பில்டிங் ஒன்று இருக்குது ஹதரத். இந்த ரோட்ல எனக்கு சொந்தமான ரெண்டு மாடி வீடு இருக்குது ஹதரத். காலப்போக்குல பிசினஸ் மகன் எடுத்தாரு, சொத்துக்களை பிரித்து கொடுத்து விட்டேன். இப்ப ஹதரத் ஏன மகனும் மகளும் சேர்ந்து மஷூரா பண்ணிட்டாங்க, நானா உம்மா வாப்பா ரெண்டு பேரையும் கிட்ட வச்சுக்கொள்ள கஷ்டம், எனக்கு புள்ளுகள் சின்னது, எங்களோட புள்ளுகள்டையும் வேலைகள் இருக்குது, அதனால நானா வாப்பாவை உனையோட குருநாகல்ட வச்சுக்கோ, உம்மாவை நான் என்னையோட கண்டிக்கு கூட்டிட்டு போறேன்னு. ஹதரத் முப்பத்தி எட்டு வருடம் எனது நோயிலும் கஷ்டத்திலும் என்னுடன் இருந்து எனது மனைவியை எனது மகள் கண்டிக்கும், நான் மகனுடன் அனாதையாக இந்த குருநாகல்டையும் இருக்கிறேன் ஹதரத் தான் சொல்லிட்டு சொன்னார். ஹதரத், நான் இருமுற நேரத்துல சுடு தண்ணியோட வந்து நின்ற மனைவி ஹதரத், நான் போன்ல பேசிக் கொண்டிருப்பேன், அவ இப்ப நோயாளி ஹதரத், அவருக்கு பிரஷர் இருக்கு, அவருக்கு சுகர் இருக்கு, அவருக்கு ஏகப்பட்ட நோய், அவ இருமுவா ஹதரத். எனக்கு தண்ணி கோப்பியோட நின்ற மனைவிக்கு ஒரு ஜொக்கு தண்ணியாச்சும் எடுத்து கையில கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் ஹதரத். குடும்பத்தில் யாராவது மௌத்தாகணும், யாராலும் கல்யாணம் முடிக்கணும், நான் கரம் பிடித்து கவிழ்த்து சொன்ன ஏன பொண்டாட்டியோட உட்கார்ந்து ஏன கவலையை பகிர்ந்து கொள்ள ஹதரத் கெஞ்சி கேட்கிறேன். என் மகனோட பேசி இங்க எங்கேயாலும் கூலிக்கு ஒரு ஊடையாலும் எடுத்து தாங்க ஹதரத், நான் இந்த பள்ளிக்கு முன்னால பிச்செடுத்தாவது ஊட்டு கூலிய கட்டேன் ஹதரத். என் கடைசி ஆசை, என் கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் தோள் தந்த என் மனைவிட தோல்ட என் தலசாயனும் என் மனைவில மடியில என் ரூஹு பிரியனும் ஹதரத், என் மகனோட பேசி எனக்கு இதை மட்டும் செஞ்சு தாங்கண்டு ஒரு அறுபது அறுபத்து வயது அறுபத்தைந்து வயதுடைய ஒரு தாடி பளித்த ஒரு வாப்ப சொன்ன கவலையான கதை கண்ணியமானவர்களே. இது வெக்கம் பார்க்காம பேசின ஒரு வாப்பா, வெக்கம் பார்த்து பார்த்து உள்ளத்துல சொல்ல முடியாம இன்னைக்கு எத்தனையோ வாப்பமார்கள் தஹஜ்ஜுதுல கண்ணீர் வடிக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ வாப்பமார் குளிக்க கூட அழுகுறாங்க. இன்னைக்கு எத்தனையோ வாப்பமார் சுஜூத் அழுகுறாங்க.
ஊர் நினைக்கும் துவா கேட்கிறாரு, பள்ளிக்கு வந்தவங்க நினைப்பாங்க ஊருக்கு துவா செய்றாரு. இல்ல கண்ணியமானவர்களே, சொல்ல முடியாது வெக்கம். ஏனென்றா நானும் நீங்களும் சின்னத்துல ஏன வாப்ப கஷ்டத்துல இரவு வார நேரத்துல அலைஞ்சி அலைஞ்சு வெயில்ல கால் வீங்கிருக்கும், ஏன வாப்பட மூஞ்செல்லாம் கருத்திருக்கும். வந்து படுக்கிற நேரத்துல ஏண்ட உங்களோட உம்மமார் வாப்பட காலை பிடிச்சு அமுக்குற நேரத்துல வாப்ப ஒரு கட்டத்தை சொல்லுவாரு, எனக்கு இந்த வாழ்க்கை மாச்சலா இருக்குது, எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொல்ற நேரத்துல ஒன்றுமே அறியாத அந்த மடமையான அந்த தாய் இந்த வாப்பக்கு ஒரு ஒரு ஏமாற்றமான ஒரு நம்பிக்கையை கொடுப்பா. நீங்க கவலைப்படவானம், நீங்க கஷ்டப்படவானம், உங்களோட கஷ்டமும் கவலையும் இன்னும் அஞ்சு வருஷம் தான். மூத்தவன் ஏழவன் செஞ்ச ஒரு தொழில் எடுப்பான், மகள் நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் முடிச்சுவாங்க, அவங்க வளர்ந்துட்டாங்கண்டா என்னையையும் உங்களையும் ராஜா ராணி மாதிரி வச்சுக் கொள்ளுவாங்க என்று தாய் கொடுத்த அந்த நம்பிக்கையை நம்பி நம்பி எத்தனையோ வாப்பமார்கள் கபருக்கு போற வயசு இன்னும் கடைக்கு போறாங்க, கபருக்கு போற வயசு இன்னும் மூட்டை தூக்குறாங்க, கபருக்கு போற வயசு இன்னும் பஜார்ல காயிறாங்க. எனது பிள்ளைகள் என்னைய பார்ப்பாங்க இந்த அந்த ஒரு நம்பிக்கையில கண்ணியமானவர்களே, இந்த எத்தனை பேர் பெற்ற தும்முவாப்பவ உட்கார வச்சு பார்த்து கொண்டிருக்கிறோம்.